வணக்கம். Tamilnadu three sixty செய்திகள். மயிலாடுதுறையில் தஞ்சாவூர் ஸ்ரீ காமாட்சி மெடிக்கல் சென்டர் சார்பாக சமூக நல்லிணக்க இப்தார் நோன்பு திறப்பு நிகழ்ச்சி. ஸ்ரீகாமாட்சி மருத்துவ மையம் என்பது நான்காம் நிலை மருத்துவமனையாகும். இது பல்வேறு மருத்துவ சிறப்புகளைச் சேர்ந்த புகழ்பெற்ற நிபுணர்களை ஒன்றிணைத்து தஞ்சாவூர் நகரின் மையப் பகுதியிலேயே அமைந்துள்ளது. மருத்துவ மையமானது மருத்துவத்தினை சேவை மனப்பான்மையுடன் செயல்படுத்தி ஜாதி மதம் பேதமின்றி மருத்துவ சேவை செய்து வருகிறது. இம்மருத்துவமனையானது சமய நல்லிணக்கத்தை உணர்த்தும் விதமாக இப்தார் நோன்பு திறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. மயிலாடுதுறை கூரிநாடு ஏஜேகே மஹாலில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் மயிலாடுதுறை மாவட்ட பள்ளிவாசல் நிர்வாகிகள், உலமாக்கள் மற்றும் ஜமாத்தார்கள், ஸ்ரீ காமாட்சி மருத்துவமனை நிர்வாகிகள், ஏனைய சமுதாயத்தினர் மற்றும் பலர் கலந்து கொண்டு சமய நல்லிணக்க நிகழ்ச்சியை சிறப்பு செய்தனர். இந்நிகழ்ச்சியின் மயிலாடுதுறை மாவட்ட தமிழ்நாடு அரசு காஜி முகமது இஸ்மாயில் சிறப்புரையாற்றினார். உங்கள் ஊர் செய்திகளை உரத்த குரலில் Tamilnadu three sixty செய்திக்காக மயிலாடுதுறையிலிருந்து செய்தியாளர் ஜோசப்.
மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை கூரைநாடு ஏஜேகே திருமண மஹாலில் தஞ்சாவூர் ஸ்ரீ காமாட்சி மெடிக்கல் சென்டர் சார்பாக பிரம்மாண்டமான இஃப்தார் நிகழ்ச்சி, நோன்பு திறப்பு நிகழ்ச்சி அனைத்து சமுதாய மக்களையும் அழைத்து இன்று நிகழ்ச்சிக்கு கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சிக்கு மயிலாடுதுறை மாவட்டத்தில் உள்ள அனைத்து ஊர் ஜமாத் நிர்வாகிகள், முத்தவல்லிகள் மற்றும் ஜமாத்தார்கள் மற்றும் மயிலாடுதுறை மாவட்டத்தை சார்ந்த அனைத்து இஸ்லாமிய இயக்கங்களின் ஒருங்கிணைப்பாளர்கள் மற்றும் தலைவர்கள், அனைத்து நகர, மாநில, மாவட்ட, நகர பிரைமரி சார்பாக அனைத்து கட்சியினுடைய உறுப்பினர்களும் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். மிக சிறப்பாக நடந்த இந்த இஃப்தார் நிகழ்ச்சி நம்முடைய தஞ்சாவூர் ஸ்ரீ காமாட்சி மெடிக்கல் சென்டர் சார்பாக நடத்தப்பட்டது. அவர்களுக்கு எங்கள் மாவட்ட சார்பாக மனமார்ந்த நாள். அனைத்து சகோதர சமுதாயத்துடைய இந்து பெருமக்களும் சகோதர சகோதரிகளும் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். சமூக நல்லிணக்கத்துக்கான ஒரு தொடக்கமாக இருப்பது மட்டுமல்லாமல் எப்போதுமே சமூக நல்லிணக்கத்தோடு தான் மயிலாடுதுறை மாவட்டத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம். இருந்தாலும் இந்நிகழ்ச்சியின் சார்பாக அனைவர்களும் கலந்து கொண்டு சிறப்பித்தது மிக மகிழ்ச்சியான ஒரு தருணம். எப்போதும் நம்முடைய சமூக நல்லிணக்கம் என்றென்றும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்று இந்நேரத்தில் பிரார்த்தனை செய்து கொள்ளப்பட்டது.